சென்னை தாம்பரம் அடுத்த மப்பேட்டில் சியோன் பள்ளி குழுமத்தின் ஆசிரியர்கள் தின விழா பள்ளி நிறுவனர் டாக்டர் என் விஜயன் தலைமையில் நடைபெற்றது. சியோன் பள்ளி குழும ஆசிரியர்கள் தின விழாவில் அமைச்சர் மா சுப்பிரமணியன், தாம்பரம் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் ஆர் ராஜா மற்றும் சியோன் பள்ளியில் படித்த I P S அதிகாரியாக உள்ள ஷபானா இலியாஸ் ஆகியோர் கலந்து கொண்டனர். ஆயிரத்து ஐநூற்றுக்கும் மேற்பட்ட ஆசிரியர்களும் கலந்து கொண்ட இந்த விழாவில் ஆசிரியர்களை உற்சாகப்படுத்த ஆசிரியர்களை நடனமாடியும் பாட்டு பாடியும் வசத்தினர். சிறந்த ஆசிரியர்களுக்கு விருதுகளை வழங்கிய பின்னர் விழாவில் பேசிய அமைச்சர் மா சுப்பிரமணியன், ஆசிரியர்கள் தங்கள் உடல் நலனில் அக்கறை காட்டிய வேண்டும் எனவும் தனக்காக ஒரு மணி நேரம் ஒதுக்கி உடல் பயிற்சி செய்திட வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளார்.
என்னதான் மருத்துவ வசதி மருத்துவ கட்டமைப்பு இருந்தாலும் சுய ஒழுக்கமும் உடற்பயிற்சி நிலை இல்லைன்னா பெரிய அளவில் சிரமப்பட வேண்டியது இருக்கும் அப்படிங்கிறத உணர்ந்து இன்னைக்கு நிறைய பேர் உடற்பயிற்சியில ஆர்வம் காட்டுறாங்க. சிறந்த ஆசிரியர்களாக மட்டும் இல்லை, மிக திடமான ஆசிரியர்களாகவும் நீங்கள் இருந்தால்தான் எதிர்கால சமூகத்தை வழிநடத்த முடியும். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
இந்த ஆசிரியர் தின விழா தான் ரொம்ப ரொம்ப எனக்கு பிடிக்கும். ஏன்னா நான் ஒரு அடிப்படையான ஆசிரியர் என்னால இன்னைக்கு எங்க பள்ளியில நாற்பத்தஞ்சு ஆசிரியர்களுக்கு நல்லாசிரியர் விருது வழங்கணும். இதே மாதிரி எல்லா பள்ளிகளும் நடத்தினா நல்லா இருக்கும். அப்போ ஆசிரியர்களுக்கு ஒரு ஒரு நல்ல இன்ட்ரெஸ்ட் வரும், குழந்தைங்களுக்கு டீச் பண்ணணும், நல்லா கொண்டு வரணும் அப்படின்ற ஒரு உத்வேகம் வரும்.
இங்க டீச்சர்ஸ் டே செலிப்ரேஷன் வருஷா வருஷம் நடக்கும். அதுல நிறைய நிகழ்ச்சிகள் நடக்கும். எங்க சார் அதுல வந்து பெஸ்ட் டீச்சர் அவார்டு கொடுப்பாங்க. எங்களுக்கு ரொம்ப பெருமையா இருக்கு.
இப்போ வந்து நாங்க இன்னைக்கு டீச்சர்ஸ் டே செலிப்ரேஷன் இங்க ஜெயன் இன்டர்நேஷனல் பப்ளிக் ஸ்கூல்ல நடக்குது. எவ்ரி இயர் எங்களுக்காக சார் இந்த ப்ரோக்ராம் ஆயத்தம் பண்ணுவாங்க. இதுல வந்து எங்கள இருக்கிற பெஸ்ட் டீச்சர், சீனியர் டீச்சர்ஸ்ல வந்து தேர்ந்தெடுத்து அவார்ட் கொடுப்பாங்க. அந்த வகையில இன்னைக்கும் அப்படி நடைபெற்றது.